சுனாமி ஏற்பட்டு இன்றுடன் பதினெட்டு ஆண்டுகள் நிறைவடைகின்றது. பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு தினம் நாகப்பட்டினம் மாவட்டம் முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பொதுமக்கள் ஆறாயிரத்தி அறுபத்தைந்து பேர் உயிரிழக்க காரணமான சுனாமி எட்டு முப்பத்தஞ்சு மணி அளவில் ஏற்பட்டது. உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் வேளாங்கண்ணி பேராலயத்தில் பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் சிறப்பு திருப்பலி இன்று காலை நடைபெற்றது. இதுபோல் வேளாங்கண்ணியில் சுனாமியால் உயிரிழந்த ஆயிரத்திற்கும் அதிகமானோரை ஒரே இடத்தில் அடக்கம் செய்த வேளாங்கண்ணி ஆர்ச்சில் உள்ள சுனாமி ஸ்தூபில் மும்மத பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர்கள் மெழுகுவர்த்தியை கையிலேந்தி கடற்கரையிலிருந்து அமைதி பேரணியாக அஞ்சலி செலுத்தினர். அப்போது பகவத்கீதை, குரான், விவிலியம் உள்ளிட்டவைகளிலிருந்து வாசகங்களை அந்தந்த மதத்தினர் வாசித்தனர். சுனாமி ஏற்பட்டு பதினெட்டு ஆண்டுகள் கடந்து போனாலும் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் பல்வேறு மாவட்டத்திலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் வந்து வேளாங்கண்ணி நினைவு ஸ்தூபியில் கதறி கண்ணீர் மல்க மெழுகுவர்த்தி ஏற்றியும் மாலைகளை வைத்து அவர்களுக்கு பிடித்தமான உணவு வகைகளை வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதான் என் பூமி, என்னைக்குமே நீதான் என் பூமி.
அள்ளி அள்ளி விட்டீங்கன்னா தலைவா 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 இப்படி வா தலைவா, இல்லை அந்த பக்கம் போ தலைவா.
தலைவர் முடிச்சுட்டான். சொல்லு சொல்லு சொல்லு.
பிரியமானவர்களே, இறைவனால் எடுத்துக்கொள்ளப்பட்ட ஆன்மாக்களுக்கு இறைவன் நித்திய சாந்தி அடையும்படியாக இந்த ஜெப அஞ்சலி கூட்டத்திலே பங்கெடுப்போம். சர்வ சமய பிரார்த்தனை நடைபெறும். திருவாளர் செல்வமணி இருக்கீங்களா? திருவாளர் செல்வமணி.
திருக்குரான் திருவிழியத்திலிருந்து வாசகங்கள் வாசிக்கப்படும்.
அடைய மாட்டான்.
படும் ஒழுங்கு, சமநிலை ஆகிய ஒவ்வொன்றும் செவி சாய்க்கும் உள்ளங்களுக்கு.
கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து.
நாம் அனைவரும் சேர்ந்து ஆண்டவர் இயேசு கற்று ஜெபித்து சொல்லி போதித்து, மரித்து, உயிர்த்து தந்த மீட்பை இவர்கள்.